அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு புதையல் கிடைக்கும், அதிர்ஷ்டம் அடிக்கப் போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான சனிக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் மிகவும் வலுவாக சப்தமத்தில் சூரியனின் ஆட்சி வீட்டில் இணைகிறாருங்க. ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சூரியனுடன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான அதிரடியான மாற்றங்களை இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல அதிரடியான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் அபரிவிதமாக சந்திப்பதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. ஏனென்றால் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் இடத்தில் சுபத்துப பாதையில் புதன் வலம் வரக்கூடிய வேளையில் சூரியன் அங்கு ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். மோட்சக்காரகரான கேதுவும் இணைந்திருக்கிறார். மூன்று கிரகநிலைகள் இணைந்து ஏழாம் இடத்தை வலுப்படுத்துவதோடு மட்டுமல்லாது ஜென்ம ராசியை சப்தம பார்வையால் பார்க்கின்றன. எனவே எதிர்பார்ப்புகள் அனைத்தும் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு பூர்த்தியாகக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் கிடைப்பதோடு புதையல் கிடைக்கும், அதிர்ஷ்டம் அடிக்கப் போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் எளிதில் கைகூடும். ஜென்மராசியை வித்யாகரகரான புதன் பார்ப்பதால் பல்வேறு வகையான வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பங்களும் மதிநுட்பத்தை நன்கு பயன்படுத்துவதற்கான வாய்ப்பும் கிடைக்கிறது. பொதுவாகவே வித்யாகரகரான புதன் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு விவேகம் நிறைந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எனவே மிக சிறப்பான வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் உண்டு. அது மட்டுமல்லாது பொதுவாகவே வித்யாகரகரான புதன் ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமாக கருதக்கூடிய சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் இடத்தில் சுபத்துவ பாதையில் வலம் வருவதோடு சப்தமாதிபதியான சூரியன் அங்கு ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய வேளையில் அவருடன் இணைந்து மிக வலுவாக பல எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் கும்பராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறார். எனவே எந்த காரியத்தை தொட்டாலும் உறுதியாக வெற்றி கிட்டும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் ராசிக்கு ஐந்து மற்றும் எட்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். பூர்வ புண்ணியாதிபதியும் அஷ்டமாதிபதியுமாக இருக்கக்கூடிய வித்யாகரகரான புதன் சப்தமத்தில் வலம் வருவதால் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் மங்களகரமான சுப விரயங்கள் கைகூடுவதற்கான முதன்மையான யோகமும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது உறுதியாகவே புதையல் கிடைக்கும், அதிர்ஷ்டம் அடிக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. உதாரணமாக ஒரு கதை ஒன்றை பார்க்கலாம். வன விலங்குகள் மற்றும் உயிரினங்களுக்கு ஒரு போட்டி அறிவிக்கப்படுகிறது. அது என்னவென்றால் அந்த வனப்பகுதியில் இருக்கக்கூடிய உயர்ந்த மலையின் உச்சிக்கு வருகிறவர்களுக்கு மிக பெரிய லெவல பரிசு பொருட்கள் வழங்கப்படும் என்ற அறிவிப்பு தான் அது. உடனே அந்த அறிவிப்பை கேட்டவுடன் அந்த போட்டியில் பங்கு பெற பறவைகள் வருகின்றன. பறவை இனங்கள் கழுகு, மயில், புறா என பல பறவை இனங்கள் வந்து பங்கு பெறுகின்றன. அதே போன்று காட்டு விலங்குகளான சிங்கம், புலி, கரடி, மான் உள்ளிட்ட பல விலங்குகள் வந்து பங்கு பெறுகின்றன. மிக விரைவாக ஓடக்கூடிய ஆற்றல் இவற்றிடம் ஒன்று. ஆனால் அதே வேளையில் நத்தை, ஆமை மற்றும் எறும்பு போன்ற குறுகிய நேரத்தில் ஊர்ந்து செல்லக்கூடிய உயிரினங்களும் அங்கு வருகின்றன. இவற்றை பார்த்து மற்ற உயிரினங்கள் பறவை, நத்தைகள், நத்தை, ஆமை மற்றும் எறும்பை பார்த்து மற்ற உயிரினங்கள் அனைத்துமே உங்களால் இந்த போட்டியில் வெற்றி பெற முடியுமா? அந்த மலையின் உயரத்தை பாருங்கள், வானுயர இருக்கிறது. அப்படி இருக்கும்போது அவற்றில் உறுதியாகவே உங்களால் வெற்றி பெற முடியாது, வீட்டிற்கு செல்லுங்கள் என்று மற்ற உயிரினங்கள் எச்சரிக்க அதை பொருள்படுத்தாமல் அந்த போட்டியில் பங்கு பெறுகின்றன. அந்த போட்டி துவங்கிய சில மணி நேரங்களிலேயே பறவைகள் வானுயர எழுந்து அந்த இடத்தை அடைந்து வெற்றி பெற்று விடுகின்றன. அதை தொடர்ந்து மிக விரைவாக ஓடக்கூடிய சிங்கம், புலி போன்ற காட்டு விலங்குகளும் மான் உள்ளிட்டவையும் அதில் பங்கு பெற்று வெற்றி பெறுகின்றன. ஆனால் முதல் நாள் முடிந்த பிறகும் ஆமை, நத்தை மற்றும் எறும்பு போன்ற உயிரினங்கள் மலையின் பாதி தூரத்தை மட்டுமே கடந்து வந்திருக்கின்றன. இப்போது பறவைகள், விலங்குகள் மற்ற அனைத்துமே இவற்றை பார்த்து உங்களால் இந்த போட்டியில் வெற்றி பெறவே முடியாது, தோல்வியை தழுவப் போகிறீர்கள், மலையின் உச்சியிலிருந்து கீழே விழுந்தால் என்ன ஆகும், சொல்வதை கேளுங்கள், அனைவரும் இந்த போட்டியை விட்டு விலகி செல்லுங்கள் என்று சொல்ல அதை பொருள்படுத்தாமல் ஏற ஆரம்பிக்கின்றன. இரண்டாம் நாள் முடிவில் முக்கால்வாசி தூரமும், மூன்றாம் நாள் முடிவில் அந்த இலக்கை அடைந்து அந்த பரிசு பொருட்களை பெற்று ஆமையும் எறும்பும் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. நத்தை, ஆமை போன்ற உயிரினங்கள் மிகுந்த மகிழ்ச்சியுடன் அந்த வெற்றியை கொண்டாடுகின்றன. ஒரு வழியாக இவை வெற்றி பெற்றுவிட்டன என்று மற்ற உயிரினங்களும் சொல்கின்றன. இதுபோன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் கும்பராசிக்காரர்களுக்கு புதையல் கிடைக்கும், அதிர்ஷ்டம் உறுதியாக உண்டு என்று சொல்லக்கூடிய வகையில் நிச்சயமாக பல வாய்ப்புகள் உண்டு. சிலருக்கு இந்த வேளையில் அந்த பறவைகள் போன்று மிக விரைவில் கிடைக்கலாம். சிலருக்கு குறிப்பிட்ட நேரத்தில் விலங்குகள் போன்று அந்த புதையலும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் உறுதியாக கிடைக்கலாம். சிலருக்கு கால தாமதம் ஏற்பட்டாலும் கூட அந்த எறும்புகள் மற்றும் நத்தை, ஆமை போன்ற உயிரினங்கள் போல முயற்சியினால் நிச்சயமாக புதையலும் அதிர்ஷ்ட யோகமும் கிடைப்பது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் வித்யாகரகரான புதன் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே இந்த சந்தர்ப்பத்தை நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே வேண்டாம். இப்படி மிக வலுவாக வித்யாகரகரான புதன் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் சப்தமஸ்தானத்தில் சூரியன் மற்றும் கேதுவுடன் இணைந்திருப்பதால் எந்த ஒரு செயலை செய்தாலும் எளிதில் வெற்றி கிடைக்கும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான காரிய தடைகள், சிரமங்கள் போன்றவற்றை முற்றிலுமாக தகர்த்தெறிந்து மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டு. பல்வேறு வகையில பல யுக்திகளையும் நுட்பமான நுணுக்கமான திட்டங்களை செயல்படுத்துவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உண்டு.
இந்த தருணத்தில் சப்தமத்தில் மிக வலுவாக வலுப்படுத்துவதால் திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகள் மிகவும் சிறப்பாக கைகூடும். கல்வியில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் கும்பராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வளர்ச்சி உண்டு. இந்த தருணத்தில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் சொந்த வீடு வாங்குதல் உள்ளிட்ட சிறப்பான வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. உத்தியோகத்தில் இதுவரை இல்லாத அளவிற்கு சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் புதையல் கிடைக்கும். அதிர்ஷ்டம் அடிக்கப் போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் சில நல்ல வாய்ப்புகள், முக்கிய முடிவு எடுக்கக்கூடிய வகையில் அபரிவிதமான முன்னேற்றத்தை பெற்றுத் தருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகத்தை கும்பராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் புத ஆதித்ய யோகம் சப்தமத்தில் உருவாகி இருப்பதால் மிக பெரிய அளவிலான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உறுதியாகவே கிடைக்கும். அரசியல் மற்றும் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பொறுப்பு உங்களை தேடி வரும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அடுத்தடுத்து பல தடைப்பட்ட காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உண்டு. ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, தொழில் ரீதியான விஸ்தரிப்பு திட்டங்கள் போன்றவற்றை சிறப்பாக செயல்படுத்தலாம். வேலை இல்லை என்ற ஒரு சூழ்நிலையில் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க வித்யா கரகரான புதன். தடைபற்ற பணிகள் அனைத்தையும் விரைவாக செய்து முடிப்பதோடு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் உங்களை சந்திப்பதற்கான சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்க போகிறார். இப்போது நீங்கள் விரும்பிய பல மாற்றங்கள் முன்னேற்றங்களாகவும் மகிழ்ச்சி நிறைந்தவையாகவும் அமைய போகிறது. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு பிரம்மாண்ட வாய்ப்புகள் எளிதில் கிடைக்கும். மாணவ மாணவியரின் கல்வியில் சிறப்பான முன்னேற்றமும் எதிர்காலத்தை பற்றி சிறப்பான புரிதலுடன் செயல்படுவதால் திடீரென சில திட்டங்களை செயல்படுத்தினாலும் அவை வெற்றிகரமாக அமையும். இந்த தருணத்தில் பலமுறை யோசித்து செய்த பல காரியங்களில் மிக சிறப்பான வெற்றி வாய்ப்பும் புதையல் கிடைக்கும். அதிர்ஷ்டம் உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் புதிய தொழில் துவங்குதல், தொழில் ரீதியான பணிகளை விரிவுபடுத்துதல் போன்ற அனைத்து பணிகளிலும் மிக அற்புதமான வளர்ச்சியை கும்பராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தை கும்பராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே கும்பராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் புதனுக்குரிய நாளாக இருக்கக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் உறுதியாகவே புதையல் கிடைக்கும், அதிர்ஷ்டம் அடிக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான மாற்றம் நிச்சயமாக தேடி வரும்.